எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம எந்த டாபிக் நம்ம வந்து எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்ம சித்தாந்தம். ஓகேவா? சோ எப்போ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தியான சாதனை செய்யறோமோ அப்போதான் நமக்கு வந்துட்டு அவேர்னஸ் வந்து நமக்கு வரும். அப்போ அந்த அவேர்னஸ்னால நம்ம எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால இது பண்ண முடியும். சோ அதுதான் மாஸ்டர்ஸ். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ரீடம், நமக்கு இருக்கிற ஃப்ரீடம் வச்சு நம்ம செயல்கள் செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கோம். பட் நம்ம எப்போ தியான சாதனை செஞ்சு நிறைய தியானம் செய்யறோமோ அப்ப கண்டிப்பா நம்ம செய்யற செயல்கள் மேல நமக்கு அவேர்னஸ் வரும் இல்லையா? சோ அவேர்னஸ் வந்த உடனே அதுக்கப்புறம் தான் நமக்கு பொறுப்பு, நமக்கு ஒரு பொறுப்பு வரும். ஓகேவா? இதுதான் நான் செய்ய வேண்டிய ஆஹ் செயல்கள் எல்லாம், இதுதான் என்னோட பொறுப்பு, இந்த செயல்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பெரிய பொறுப்பு வரும் மாஸ்டர்ஸ். இது மூணுமே நம்ம கரெக்டா கடன் லைக் நம்ம நம்ம வாழ்க்கையில செஞ்சோம் கடைபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தர்ம தர்மத்துல நடக்கிறோம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஆயிடும் மாஸ்டர்ஸ். ஓகேவா? சோ என்னன்னா நமக்கு ஃபுல்லா ஃப்ரீடம் இருக்கு. ஆனா நம்ம எப்படி இருக்கேன் அந்த ஃப்ரீடத்துலயும் நான் வந்துட்டு அவேர்னஸோட இருக்கேன். அந்த அவேர்னஸோட இருக்கும்போது எனக்கு பொறுப்பும் வருது. இப்போ எப்போ அந்த அவேர்னஸ் எப்ப கிடைக்கும்? தியானம் செஞ்சாதான் அந்த அவேர்னஸ் கிடைக்கும். அப்போ அந்த அவேர்னஸோட இருக்கிறதால எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்ற ஒரு பொறுப்பு வந்து நமக்கு கிடைக்குது. இதுதான் கர்ம சித்தாந்தம். இப்போ அப்போ நம்ம வந்துட்டு ஒரு தர்மத்துல நடக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பா ஆயிடும் மாஸ்டர்ஸ். இப்போ யாரெல்லாம் Meditation பண்றாங்களோ கண்டிப்பா அவங்களால மட்டும்தான் இந்த அவேர்னஸ் வந்து நம்ம இதை வந்துட்டு நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் மாஸ்டர்ஸ். எப்படி மேம் கர்ம சித்தாந்தத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்னா, ஒவ்வொரு நொடியுமே நம்ம வாழணும். நம்ம இன்னைக்கு இப்போ இந்த செகண்ட் பிரசன்ட்ல வாழணும் மாஸ்டர்ஸ். ஓகேவா? அதுவும் எப்படி வாழணும்? அவேர்னஸோட கவனத்தோட வாழ்ந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கர்ம சித்தாந்தத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, சோ இப்ப இதுதான் மாஸ்டர்ஸ், புரியுதா? கர்ம சித்தாந்தத்துக்கும் தியானத்திற்கும் இருக்கிற தொடர்பு. அடுத்து வந்துட்டு காரணத்துக்கும் காரியத்துக்கும் இருக்கிற தொடர்பை பத்தி பார்க்கலாம். என்ன காரணம் என்ன காரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ ரீசன் எல்லாத்துக்குமே மாஸ்டர்ஸ், இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்குமே லிவிங் திங் ஆகட்டும் நான் லிவிங் திங் ஆகட்டும், நம்ம எல்லாருக்குமே நம்ம சும்மா இங்க வரல, நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்கு, காரணம் இருக்கு. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஓகேவா? நம்ம எல்லாருமே காரண ஜென்மங்கள் தான் மாஸ்டர்ஸ். நான் இங்க வந்திருக்கேன்னா சம் பர்பஸ் கண்டிப்பா இருக்கு, அதனாலதான் நான் இங்க வந்திருக்கேன். நான் இங்க இருக்கேன், நான் இன்னைக்கு கிளாஸ் சொல்றேன்னா சும்மா சொல்லல, ஒரு காரணம் இருக்கும். நீங்க எல்லாம் இந்த கிளாஸ கேட்டுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். யாருமே எதுவுமே சும்மா இங்க வந்துட்டு செய்யல, எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. ஓகேவா மாஸ்டர்ஸ்? அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நம்ம வாழ்க்கையில ஆனா காஸ் அண்ட் எஃபெக்ட்ல நம்ம எல்லாமே அந்த ரிசல்ட் எஃபெக்ட்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதை மட்டும்தான் காரியத்தின் மேலதான் நம்ம எல்லாரோட போக்கஸும் இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஆஹ் ஒருத்தருக்கு ஒரு நோய் வரலாம், இல்ல ஒரு பினான்சியல் ப்ராப்ளம் வரலாம், இல்லைன்னா ஒரு எனிமி எதிரிகள் இருக்கலாம், ஆஹ் அதுக்கப்புறம் இன்னும் சோசியல் ப்ராப்ளம்ஸ், ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கலாம் மாஸ்டர்ஸ். நம்மள வந்து பாரு, எனக்கு வந்து நிறைய எதிரி இருக்காங்கன்னு நினைப்போம், எனக்கு வந்து பண பிரச்சனை இருக்கு, நான் வந்துட்டு சோகமா இருக்க, கஷ்டத்துல இருக்க, இது எல்லாமே பலன்கள். ஓகேவா? எஃபெக்ட். இது எல்லாத்துக்கும் பின்னாடி காரணம் இருக்கு, அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சரி, அந்த காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காரணம் எப்படி இருக்கும், ஆஹ் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காரணம் கூட ஒரு காரணமா இருக்காது மாஸ்டர்ஸ். காரணம் கூட நான்கு நிலையில இருக்கும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? என்னென்ன அந்த நான்கு நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பௌதிக நிலை, பௌதிகமா பிசிக்கல் ஸ்டேட்ல இருக்கும் ஒரு ரீசன். ரெண்டாவது வந்துட்டு உணர்ச்சிகள் நிலை, அந்த உணர்ச்சி எமோஷனல் லெவல். ஓகேவா மாஸ்டர்ஸ்? மூணாவது வந்துட்டு மென்டல் தாட், நம்ம எண்ணங்கள் மனது ரீதியா இருக்கும் அந்த காரணம். நான்காவது வந்துட்டு ஆன்மீகம் நிலை. ஓகேவா? Spiritual state. இந்த நான்கு நிலை, physical state, emotional state, mental state, spiritual state, இந்த நான்கு நிலைகள்ல தான் நமக்கு வந்துட்டு காரணம் இருக்கும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் மாஸ்டர்ஸ். நம்ம ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆஹ் ஒரு ஒருத்தர் இருக்காங்க, பிசினஸ் பண்றாரு. ஆஹ் அவர் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, பணம் பணம் சம்பாதிக்கிறாங்க. அந்த பணத்தை எவ்வளவு அழகா ஆஹ் ஒரு பக்கம் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் கரெக்டா வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்துட்டு ஆஹ் அந்த நம்ம சம்பாதிச்ச பணத்துல எவ்வளவு செலவு பண்ணணும், எவ்வளவு நம்ம வந்து சேவிங்ஸ் சேமிச்சு வைக்கணும், அதுக்கப்புறம் எவ்வளவு வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாமே பெர்ஃபெக்டா பிளான் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கு. ஓகேவா மாஸ்டர்ஸ்? பிசிக்கல் பௌதிகமா அவர் ரொம்ப நல்லா வந்துட்டு அந்த பணத்தை மெயின்டைன் பண்றது கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டமோ ஏதோ வந்துருச்சுன்னு வச்சுப்போம். ஓகேவா? அவர் நினைக்கலாம், நான் என்னது நான் கரெக்டா தானே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா ஏன் எனக்கு நஷ்டம் வருதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம என்ன, இங்க வந்த நஷ்டத்துக்கு காரணம் அவர் எங்கதான் பாத்துட்டு இருக்காரு, பிசிக்கல் பௌதிக வாழ்க்கையில தான் பாத்துட்டு இருக்காரு. நோ, நம்ம இன்னும் என்னென்ன இருக்குன்னு நினைச்சோம், எமோஷனல், மென்டல், ஸ்பிரிச்சுவல் மூணு ரீதியாவும் நம்ம பார்க்கணும். மேபி அவர் வந்துட்டு அவரோட எண்ணங்களை வந்துட்டு எனக்கு அடுத்த தடவை நஷ்டம் வந்துடுமோ, மத்தவங்கள கம்பேர் பண்ணிக்கிறது, இல்ல மத்தவங்களோட பார்த்து பயப்பட்டு எமோஷ்னலா அவர் வந்துட்டு பாதிக்கப்படுறாருன்னு வச்சுப்போம். அப்ப கண்டிப்பா அவங்களுக்கு நஷ்டம் தான் நடக்கும் மாஸ்டர்ஸ். பாருங்க, இங்க காரணம் வந்து அந்த நஷ்டத்துக்கு அழகா பிசிக்கல் லைஃப் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலும் அவங்களுக்கு நஷ்டம் நட வருது அப்படின்னா அதனாலதான் மாஸ்டர்ஸ் நம்ம எல்லாருமே பிசிக்கல் ஸ்டேட்டை மட்டும்தான் பாக்குறோம். இங்க எமோஷ்னலாவும் பார்க்கணும், தாட்ஸையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? ஆனா நம்ம மோஸ்ட் ஆஃப் the people எல்லாருமே, எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே நம்ம எப்படி இருக்கோம்னா யாருமே காரணத்தை பக்கத்துல கூட போக மாட்டோம் மாஸ்டர்ஸ். நம்ம எல்லாருமே எங்கதான் இருப்போம், அந்த பலன் மேலதான் ஒட்டி இருப்போம். ஐயோ எனக்கு நஷ்டம் நடந்துச்சு, எனக்கு ஜாப் வரல, எனக்கு இன்னும் கல்யாணம் நடக்கல, எனக்கு வந்து சோசியல் ப்ராப்ளம்ஸ், என்னோட ஹஸ்பண்ட் கூட எனக்கு பிரச்சனை இருக்கு, என்னோட ஒய்ஃப் கூட எனக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு வந்து என்னோட சொந்த பந்தங்கள் கூட வந்து எனக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு வந்து நிறைய எதிரிகள் இருக்காங்க, நம்ம எல்லாம் நினைப்போம் இல்லையா? இப்போ அது எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணணும் மாஸ்டர்ஸ். இப்போ ஆஹ் இதுக்கு முன்னாடி பேசணும் இல்லையா, நம்ம இப்போ கர்ம சித்தாந்தம் அப்படின்னாலே பிரசன்ட் மொமெண்ட்ல இருக்கணும். நமக்கு எது நடந்தாலும் அது வந்துட்டு நமக்கு பலன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், எனக்கு ஒரு முள்ளு வந்து குத்திக்கிச்சு கால்ல, அது வந்து எடுக்கணும். இப்போ அந்த முள்ளு எடுக்கும் போது எனக்கு வலி இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா வலி இருக்கும். ஆனா என்னோட இன்டென்ஷனும், எனக்கு முள் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களோட இன்டென்ஷனும் என்ன, அந்த வலி போயிடணும் அப்படிங்கிறது தான் எங்க ரெண்டு பேரோட இன்டென்ஷன். அதனாலதான் பாவம் அவங்க எனக்கு வந்து முள்ளு எடுக்கிறாங்க. ஆனா எடுக்கும் போது என்ன வரும், வலி கண்டிப்பா வரும் இல்லையா? அதுதான் மாஸ்டர்ஸ். இப்போ நமக்கு ஒரு வலி வருது அப்படின்னா நமக்கு வந்து அது தவறுன்னு கிடையாது. நம்ம வந்துட்டு மேல இருந்து எண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், என்ன சூஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். எனக்கு இந்த சுச்சுவேஷன் நடந்தா, இந்த கஷ்டம் நடந்தா நான் இதை கத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பலன் கண்டிப்பா அதுக்கு இருக்கும். ஆனா எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு காரணம் தேவை கிடையாது, வெறும் பலன் மட்டும்தான் பாக்குறோம், எல்லாரும் ஃபோக்கஸ் பண்றோம். ஆனா நம்ம காரணத்தையும் நம்ம வந்துட்டு பார்க்கணும் மாஸ்டர்ஸ். யாரு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள மாதிரி ஆட்கள் எது நடந்தாலும் ரிசல்ட் மேலதான் ஃபோக்கஸ். நம்ம வந்து ஏன் நடந்துச்சு அப்படின்னு பண்ண மாட்டோம். ஆனா சயின்டிஸ்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஆராய்ச்சியாளர் சொல்லுவாங்க இல்லையா, சயின்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படி பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்க, நியூட்டன் வந்துட்டு ஆப்பிள் வந்து மேல இருந்து கீழே விழுந்துருச்சு. நம்ம நம்மள மாதிரி ஆட்கள் என்ன பண்ணிருப்போம், சைலண்டா எடுத்து சாப்பிட்டுருப்போம் அந்த மாதிரி. ஆனா சயின்டிஸ்ட் என்ன பண்ணாங்க, ஏன் விழுந்துச்சு, அதுக்கான காரணம் ரீசன் அவரு கேட்டாரு. அது வந்து பௌதிக ரீதியா கரெக்டா, அது வந்து பௌதிக செயல் தானே. சோ ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பௌதிக லெவல்ல ரீசன் காரணம் இல்லையா. சோ மேல இருந்து சயின்டிஸ்ட் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, பிசிக்கல் ரீதியா காரணத்தை தேடி இருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா சைக்காலஜிக்கல் பீப்புள், சைக்காலஜி இது பண்ணிருக்கவங்க பாத்தீங்கன்னா எமோஷ்னலாவும் பார்ப்பாங்க. கரெக்டா? ஓகே, இது ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு எமோஷ்னலா ஒரு ரீசன் இருக்கு, எமோஷ்னலா ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜி அந்த பீப்புள் தான் அப்படி திங்க் பண்ணுவாங்க. மூணாவது என்ன டிஸ்கஸ் பண்ணுவோம்? மனது ரீதியா, mentally thoughts, quantum physics. Quantum physics அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே தாட்ஸ் பத்தி தான். Bhagavad Gita equal to quantum physics அப்படின்ற மாதிரி ஃபுல்லா அவ்வளவு அருமையா வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. தாட்ஸ், நம்ம எண்ணங்களை எப்படி ஆஹ் நம்ம எண்ணங்கள் வந்துட்டு வேலை செய்யுது, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. சோ நம்ம இப்போ ஒரு செயல் நமக்கு நடக்குதுன்னா நம்மளோட எண்ணங்கள் அந்த நடந்ததுக்கு காரணம் வந்து நம்மளோட எண்ணங்களா கூட இருக்கலாம். பாசிட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? சோ மூணாவது. நான்காவது வந்துட்டு யோகிகள். யோகிகள் வந்துட்டு அதை எல்லாத்தையும் தாண்டி ஸ்பிரிச்சுவலா ஆன்மீகமா அவங்க வந்துட்டு பாப்பாங்க. காரணம் என்னது? நம்ம எனக்கு இன்னைக்கு இப்போ நடந்ததுன்னா உன்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன, உன்னோட போன ஜென்மத்துல என்ன நடந்திருக்கும், ஓகேவா? இப்படி அந்த காரணம், நீ அந்த அங்க வந்து இப்படி பண்ணிருப்ப, அதனாலதான் உனக்கு இப்படி நடந்திருக்கு அப்படி சொல்லிட்டு ஆன்மீகமா ஸ்பிரிச்சுவல்ல வந்துட்டு இது பண்ணுவாங்க. பிசிக்கலா என்னென்ன, நம்ம வாக்குகள், நம்ம செயல்கள் மூலமா, நம்ம வாக்குகள் மூலமா தான் நம்ம எல்லாருக்கூடயும் பேசுறோம். நம்ம செயல்கள் மூலமா நம்ம வந்து கர்மாச செய்யறோம் மாஸ்டர்ஸ். இது பிசிக்கல். எமோஷ்னல் வந்துட்டு ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், பயமாகட்டும், ஆஹ் சோகமாகட்டும், சந்தோஷம், ஆனந்தம், இது எல்லாமே, கருணை, இது எல்லாமே எமோஷன்ஸ் இல்லையா? சோ எமோஷ்னலா அப்படின்னாலே இந்த எமோஷன்ஸ். நான் மூணாவது வந்துட்டு தாட்ஸ், எண்ணங்கள். நான்காவது வந்துட்டு பர்பஸ் ஆஃப் லைஃப், அது ஆன்மீகம். சோ மாஸ்டர்ஸ், நம்ம நடக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிறது, அந்த காரணமும் நான்கு நிலைகள்ல இருக்கு அப்படிங்கறத நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். அதுதான் காரணத்துக்கும் காரியத்துக்கும் இருக்கிற தொடர்பு மாஸ்டர்ஸ். சோ இந்த கர்ம சித்தாந்தத்துல பாருங்க, எல்லா கர்மங்களையும் நம்ம இந்த பகவத்கீதையில கூட கிருஷ்ணர் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செய்யற எல்லாத்துக்குமே காரணம் இருக்கு. ஓகேவா மாஸ்டர்ஸ்? அந்த நம்ம வந்து ஆனா நம்ம வந்துட்டு எது மேல ஃபோக்கஸ் பண்றோம்? பலன் மேலதான். இங்க கிளியரா சொல்லியிருக்காங்க, உன்னோட கர்மா மேலதான் நீ வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், உன்னோட செயல் மேல. அப்போதான் நமக்கு வந்து அதுக்கேத்த பலன் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். இப்போ நம்ம வந்து நிழல் போயிட்டு இருக்கு, நம்ம நடந்துட்டு இருக்கோம், திரும்ப திரும்ப நிழல் நம்ம பின்னாடி வருதா வருதான்னு நம்ம தேடி பாக்குறது எவ்வளவு ஒரு முட்டாள்தனம் இல்லையா? ஏன்னா டிஃபால்ட்டா நீங்க போனீங்கன்னா உங்க நிழல் உங்க கூட தான் வரும். அதே போல நம்ம வந்துட்டு நம்ம என்ன காரியம், எந்த ஆஹ் செயல்கள் செஞ்சாலும் அதுக்கேத்த பலன் நமக்கு கண்டிப்பா நமக்கு வந்து கிடைக்கும் மாஸ்டர்ஸ். ஓகேவா? சோ இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்ட இந்த கர்ம யோகத்தை பத்தி. இதே போல நாளையில இருந்து இன்னும் கொஞ்சம் நிறைய வந்து இந்த கர்ம யோகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ்.